அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மனித உடலில் ஒரு சதைத்துண்டு இருக்கின்றது. அது சீர்பெற்றுவிட்டால் உடல் முழுவதும் சீர்பெற்றுவிடும். அது சீர்குலைந்து விட்டால் முழு உடலும் சீர்குலைந்து விடும். புரிந்து கொள்ளுங்கள், அதுதான் இதயம் என்று இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நமது உடலில் ஏதாவது நோய் ஏற்பட்டால் நம்ம என்ன செய்வோம்? டாக்டர் கிட்ட போவோம், மெடிசன்லாம் சாப்பிடுவோம். அதெல்லாம் சாப்பிட்ட உடனே சரியாயிடும். அதுவே ஒருவனுடைய இதயம் அதிக அளவில் நோயினால் பாதிக்கப்படும் போது, அதாவது உள்ளம், நான் இதுல நோயின்னு சொல்றது தீய செயல்கள், அவனுடைய செயல்கள் யாவும் தீயதாகவே அமைந்துவிடும். அப்படிப்பட்ட ஒரு உள்ளம்தான் நோயினால் பாதிக்கப்பட்ட உள்ளம். இப்படிப்பட்ட உள்ளத்துடன் ஒருவர் இருந்தால் அவர் என்ன செயல் செஞ்சாலும் அது தீய செயல்களாக தான் இருக்கும். தீய செயல்கள் இந்த உலகத்திலும் நம்ம நிம்மதியாக வாழ வைக்காது, மறுமையிலும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அப்படி நம்ம உள்ளத்தை நல்லா சுத்தமாக்கணும், நல்லா நல்ல செயல்களோட ஃபுல்லாக நிரப்பணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதற்காக கேட்க வேண்டிய துவாவும் ஒன்று இருக்கு. நம்ம உள்ளம் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கோ அதன்படி நம்முடைய செயல்களும் அமையும். பொறாமை, கோபம், நயவஞ்சகம், புறம் பேசுறது சொல்லிட்டு, பேராசை சொல்லிட்டு எந்த ஒரு கெட்ட எண்ணங்களும் உள்ளத்துல இருக்காது. உள்ளம் பரிசுத்தமாகிறது மிக முக்கியம். உள்ளத்தை பரிசுத்தமாக நம்ம வச்சுட்டாலே நம்முடைய எல்லா செயல்களும் நல்லதாவே அமையும். நம்ம எந்த அளவுக்கு நல்ல செயல்கள் எல்லாம் செய்யறோமோ அது எல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை கொண்டு செல்லும். செயல்கள் யாவும் எண்ணங்களை பொறுத்தே அமைகின்றன. அதனால ஒருவருக்கு சுத்தமான கல்பு ரொம்ப அவசியம். மனசு சுத்தமா அமைஞ்சிட்டாலே நம்முடைய வாழ்க்கையில எல்லா செயல்களும் நமக்கு நல்லதாவே அமையும். மனசு ரொம்ப முக்கியம். இதுல நம்ம மனசை சுத்தமா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். ஆனா நம்ம என்னதான் நல்லா மனசை சுத்தமா வைக்கணும் சொல்லிட்டு தொழுவோம், ஓதுவோம், அந்த நேரங்கள்ல நமது மனசுல எந்த பிரச்சனைகளும் இருக்காது. ஆனா பிறகு மறுபடியும் ஷைத்தான் ஏதாவது ஒரு தீய எண்ணத்தை போட்டுக்கிட்டே இருப்பான். இதன் மூலமா சிறிது சிறிதாக நமது உள்ளம் கொஞ்சமா கலங்கமாகும். இந்த மாதிரி கலங்கம் ஆயிடுச்சுனாலே நம்முடைய வாழ்க்கையிலும் அது பிரதிபலிக்கும். அந்த வகையில ஒளிமயமான பிரகாசமான ஒரு வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் சஜிதால இந்த துவாவை ஓதுங்க. எத்தனை முறை வேணும்னாலும் நீங்க ஓதலாம். நான் இன்னைக்கு ஒரு 3 முறை ஓதுறேன். அதனால குறைஞ்சது 3 முறை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. ஒவ்வொரு வேளை தொழுகையில கடைசி சஜிதால இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. அப்படி நீங்க ஓத மறந்துட்டா தொழுகை முடிஞ்சிட்டும் நீங்க ஓதலாம். ஆனா அவசியம் தினமும் ஓதுங்க. இதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக அமையும் இன்ஷா அல்லாஹ்.
அந்த துவா என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா, அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா. யா அல்லாஹ், என் இதயத்தில் ஒளியை ஏற்படுத்துவாயாக. இந்த துவாவில் நாம் அல்லாஹ்விடம் நம் இதயத்திற்கு, அதாவது உள்ளத்திற்கு ஒளியை தருமாறு கேட்கிறோம். உள்ளம் சீர்பெற்றுவிட்டால் மற்ற அனைத்தும் சீர்பெற்றுவிடும். நமது உள்ளத்திற்கு ஒளி கிடைத்துவிட்டால் நமது செயல்கள் யாவும் சிறப்பாக அமையும். இதன் மூலம் நமது வாழ்க்கையும் இன்ஷா அல்லாஹ் மிக பிரகாசமாக மாறும். அதனால தினமும் இந்த துவாவை அதிகமாக ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. தொடர்ந்து இதை நாம ஓதுறது மூலமா அல்லாஹ் சுபானோ தலா நமது உள்ளத்தில் ஒரு நூறை ஏற்படுத்துவான். இது நம்முடைய தக்குவாவை அதிகப்படுத்தும். தக்குவா அதாவது இரையச்சம், இது நம்ம கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா ஷைத்தானாலையும் பிறகு நம்மால எந்த விதத்திலையும் வழிகெடுக்க முடியாது. நம்முடைய இதயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால எந்த தீய செயல்களும் நம்ம செய்ய மாட்டோம். கெட்ட எண்ணங்கள் இன்ஷால்லா நமக்கு வராது. அதனால வாழ்க்கையில முன்னேறணும், ரொம்ப உயர்வான பாதையில போகணும் சொல்லிட்டு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் ஒவ்வொரு வேளை தொழுகையில சஜிதால இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. தலை குனிஞ்சு ஒரு முறை ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானோ தாலா என்னைக்குமே உங்களை மற்றவர்கள் முன் தலை குனிய விட மாட்டான். ஏன்னா அல்லாஹ் கிட்ட நாம கையேந்து நிக்கிறோம், அவன் கிட்ட சுஜூதுல நம்ம கேட்கிறோம். நிச்சயமாக அவன் நம்மை கண்ணியப்படுத்துவான் இன்ஷா அல்லாஹ். கெட்ட எண்ணங்கள் மற்றும் தீய செயல்கள் இதிலிருந்து அல்லாஹ் சுபானோ தாலா நமது உள்ளங்களை பாதுகாப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தா அந்த பலனை மற்றவர்களும் அடைய விரும்பினா இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.